Pradhan Mantri இ-ஷ்ரம் yojana மத்திய அரசின் தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தால் (MoLE) இத்திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த நோக்கத்திற்காக இந்த ஷ்ரம் போர்ட்டல் H T T P S முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு ஏஷ்ராம் dot gov dot I N உள்ளது. நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு கோடி அமைப்புசாரா தொழிலாளர்களுக்காக இந்த போர்ட்டல் கொண்டு வரப்பட்டுள்ளது. கட்டுமான தொழிலாளர்கள், புலம் பெயர்ந்த தொழிலாளர்கள், நடைமேடை தொழிலாளர்கள், தெருவோர வியாபாரிகள், வீட்டுப் பணியாளர்கள், விவசாயத் தொழிலாளர்கள், லாரி ஓட்டுநர்கள், மீனவர்கள் ஆகிய அனைவரும் இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்கள். இந்த ஷ்ரம் போர்டலில் தங்கள் பெயரை பதிவு செய்பவர்களுக்கு மத்திய அரசு பன்னிரண்டு இலக்க மின் அட்டையை வழங்கும். இது நாடு முழுவதும் பொருந்தும். தொழிலாளர்களின் தரவுகளின் அடிப்படையில் மத்திய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்துகிறது. இந்த இ-ஷ்ரம் அட்டையும் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ளது. இ-ஷ்ரம் திட்டத்தை பெறுவதற்கான தகுதி: இந்த திட்டத்திற்கு தகுதி பெறும் தொழிலாளர்களின் வயது பதினைந்து முதல் ஐம்பத்தொன்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். தொழிலாளர்கள் வருமான வரி செலுத்துபவர்களாக இருக்கக்கூடாது. அதாவது அவர்களுக்கு வரி செலுத்தும் அளவுக்கு வருமானம் இருக்கக்கூடாது. ஏனெனில் இந்த திட்டம் ஏழைகளுக்காக கொண்டு வரப்பட்டது. தொழிலாளர்கள் E P F O அல்லது E S I C இல் உறுப்பினர்களாக இருக்கக்கூடாது. இ-ஷ்ரம் அட்டையின் நன்மைகள்: இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்பவர்கள் மத்திய அரசால் வழங்கப்படும் சமூக திட்டங்களுக்கு தனியாக பதிவு செய்ய தேவையில்லை. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் விபத்து காப்பீடு உள்ளது. இது pradhan மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனாவின் கீழ் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களுக்கும் உள்ளது. அதாவது ஒரு தொழிலாளி விபத்தில் இறந்தாலோ அல்லது நிரந்தர ஊனமுற்றாலோ குடும்ப உறுப்பினர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பகுதி ஊனம் ஏற்பட்டால் இழப்பீடாக ஒன்று லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இ-ஷ்ரம் போர்ட்டலில் பதிவு செய்வதற்கு தேவையான ஆவணங்கள்: பெயர், தொழில், நிரந்தர முகவரி, கல்வி விவரங்கள், திறன், அனுபவ விவரங்கள், குடும்ப உறுப்பினர் விவரங்கள், aadhaar எண், ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண், வங்கிக் கணக்கு எண், கணக்கு இருக்கும் வங்கியின் I F S C குறியீடு ஆகியவை தேவை. மீ சேவா மூலம் பதிவு: விண்ணப்பதாரர்கள் மீ சேவா கேந்திராவிற்குச் சென்று H T T P S முக்கால் புள்ளி முன்சாய்கோடு முன்சாய்கோடு ஏஷ்ராம் dot gov dot I N portal மூலம் தங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். ஆகஸ்ட் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் பதிவுகள் நடைபெறுகின்றன. இந்த பதிவு செயல்முறை நாடு முழுவதும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சுய பதிவு செயல்முறை: முதலில் ஷ்ரம் போர்ட்டலுக்கு செல்லவும். அங்கு E S H R A M I click செய்யவும். அமைப்புசாரா தொழிலாளர்களுக்கான தேசிய தரவுத்தளம் உங்கள் முன் திறக்கும். அங்கு ரெஜிஸ்டர் நியூ U W என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அடுத்து aadhaar இ கேஒய்சி விவரங்களை கொடுங்கள். உங்கள் மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபியை உள்ளிடவும். பிற விவரங்களை உள்ளிட தொடரவும் என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் சப்மிட் என்பதை கிளிக் செய்தால் பதிவு முடிந்தது. இப்போது universal account number U A N card, அதாவது இ ஷ்ரம் கார்டை பதிவிறக்கம் செய்யலாம். இந்த அட்டையை உங்களுடன் வைத்திருப்பதன் மூலம் இந்த திட்டத்தின் பலன்களை பெறலாம்.